புதிய விண்வெளி கொள்கையை அறிமுகப்படுத்துகிறது தமிழ்நாடு அரசு. புதிய ராக்கெட் ஏவுதளமான குலசேகரப்பட்டினத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் வளர்ச்சி பணிகளை விரைவுபடுத்த தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருக்கிறது. மேலதிக விவரங்களோடு செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், தற்போது புதிய விண்வெளி கொள்கையை அறிமுகப்படுத்துகிறது தமிழ்நாடு அரசு. இந்த புதிய விண்வெளி கொள்கை அப்படின்னா என்ன, அது பற்றிய மேலதிக விவரங்கள்.
தமிழ்நாடு அரசானது தொழில்துறையை மேம்படுத்துவதற்காக பல்வேறு கொள்கைகளை வெளியிட்டு வருகிறது. அதன்படி கடந்த சில கடந்த ஆண்டு மின்சார வாகன கொள்கை உள்ளிட்ட பல்வேறு கொள்கையான வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது நடந்து முடிந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் விண்வெளி தொழில்களை ஊக்குவிக்கும் வகையில் ஸ்பேஸ் டெக் பாலிசி, அதாவது விண்வெளி தொழில் கொள்கை வெளியிடப்படும் என்று தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அறிவித்திருந்தார். அதன்படி இந்த விண்வெளி தொழில் கொள்கையின் வரைவு அறிக்கையை தமிழ்நாடு அரசானது தற்போது வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் அதாவது தமிழ்நாடு அரசின் தொழில் வளர்ச்சி நிறுவனம் சிட்கோ என்று அழைக்கப்படும் தொழில் வளர்ச்சி நிறுவனமானது இந்த வரைவு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் மிகவும் முக்கியமாக அடுத்த பத்து ஆண்டுகளில் அந்த விண்வெளி துறையில் பத்தாயிரம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மாவட்டம் வாரியாக ஒவ்வொரு மாவட்டங்களாக பிரித்து அந்த மாவட்டங்களில் தொழில் தொடங்க விரும்புவோருக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாடு அரசு ஏற்கனவே இஸ்ரோ தனது இரண்டாவது ஏவுதளத்தை அமைக்க உள்ள குலசேகரப்பட்டினத்தை சுற்றி ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் ஒரு விண்வெளி தொழில் பூங்காவை அமைக்க உள்ளது. அந்த விண்வெளி தொழில் பூங்காவை சுற்றி உள்ள கோயம்புத்தூர், தூத்துக்குடி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களை விண்வெளி தொழில் பூங்கா விரிவாக்க மாவட்டங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் இந்த மாவட்டங்களில் விண்வெளி தொழில் தொடங்குபவர்களுக்கு அதிக அளவிலான இன்சென்டிவ் உள்ளிட்டவை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விண்வெளி தொழில் கொள்கையை வெளியிட்டுள்ள தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனமானது இது தொடர்பாக பல்வேறு தரப்பினர் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கருத்துக்களை தெரிவித்த பிறகு இறுதி விண்வெளி தொழில் கொள்கை விரைவில் வெளியிடப்படும் என்றும் தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.